மிக விரைவில் மீண்டும் கொழும்புக்கு திரும்பும் மஹிந்த. மாகாண சபை தேர்தல் குறித்து வெளியானது புதிய அறிவிப்பு. அச்சுறுத்தலான தரப்பினரை பழிவாங்கும் அனுர அரசு, மஹிந்த முன்வைத்துள்ள பாரிய குற்றச்சாட்டு. குறைந்த வருமானம் பெறும் குடும்ப மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் நாட்டில், டிபி சரத் தகவல். குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களது சொத்துக்கள் முடக்கம். இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 25 பேர் உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விரைவில் கொழும்புக்கு திரும்புவார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தகவல் தெரிவித்துள்ளார். இதற்கமைய தேவையான வசதிகள் அனைத்தும் கிடைத்தவுடன் மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் கொழும்புக்கு திரும்பவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் ஓய்வு வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குவது அரசின் கடமைகளின் ஒரு பகுதியாகும் என்று சஞ்சீவ எதிரிமான சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டிற்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து ஊடகம் ஒன்று வினவிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளினால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு பொருத்தமற்றது. ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாகியுள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினையாகும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்த திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது. மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வரப்பிரசாதம் பெற்ற ஒரு குழுவினரால் அவர்களின் வரப்பிரசாதமாக மாற்றிக் கொண்டிருந்த ஜனாதிபதி நிதியம் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் 100% மக்களுக்காக பயன்படுத்தப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தகவல் தெரிவித்துள்ளார். 2023 மற்றும் 2024 காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்வாங்கும் வகையில் ஒவ்வொரு பாடத்துறையின் கீழ் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களை கௌரவிப்பதற்கு ஜனாதிபதி நிதியம் எடுத்த தீர்மானத்திற்கு அமைய சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களை கௌரவிப்பதற்கான மத்திய மாகாண நிகழ்வில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு கண்டி மாவட்ட செயலகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு பிரதமர் அவர்களால் சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டது. 2023 மற்றும் 2024 ஆண்டு காப்போது உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடத்துறையின் கீழ் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு அவர்களது பெற்றோர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்த பிரதமர், அவர்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பானது நாட்டின் எதிர்கால மாற்றத்திற்கு தேவையான பங்களிப்பையும் தலைமைத்துவத்தையும் பெற்றுத்தர காரணமாக அமையும் என தான் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி நிதியம் பற்றி பேசும்போது அதை தவறாக பயன்படுத்தப்பட்ட விதம் பற்றி அதிகம் கேள்விப்படுகின்றோம். வரப்பிரசாதம் பெற்ற ஒரு குழுவினரால் அவர்களது சலுகைகள் மற்றும் நலன்களை அதிகரித்துக் கொள்ளவே இந்த நிதியம் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டு வந்திருந்தது. ஆயினும் இன்று அந்த நிலைமை முற்றிலும் மாறி ஜனாதிபதியின் நிதியத்தின் உண்மையான நோக்கத்திற்காக அதை 100% பயன்படுத்தப்படுவதையிட்டு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிதியம் இப்போது மக்களுக்கு நெருக்கமாகி மக்கள் தங்கள் பிரதேசத்திலேயே அதனை எளிதாக பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல் மனித வளத்தை மேம்படுத்துவதை அரசாங்கம் தனது முதன்மை பணியாக அடையாளம் கண்டுள்ளது. அந்த நோக்கத்துடனேயே நாம் கல்வியில் முதலீடு செய்கின்றோம். அந்த முதலீடானது பண ரீதியில் மாத்திரமன்றி ஏனைய அனைத்து துறைகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மாறிவரும் இந்த உலகத்தில் வித்தியாசமான விதத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு விடயத்தின் அனைத்து பக்கங்களையும் பார்க்கக்கூடிய உலகத்தை மாற்றக்கூடிய மனிதநேயம் மிக்க குடிமக்களை உருவாக்குவதற்கே நாம் முயற்சிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். தமக்கு அச்சுறுத்தலாக செயற்படும் தரப்பினரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பழிவாங்கி வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தங்காலையில் உள்ள தனது ஹால்டன் இல்லத்திற்கு சென்றதன் பின்னர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் நாட்டை எவ்வாறு ஆட்சி செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக மக்களும் எதிர்க்கட்சிகளும் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் பிழையான பாதையில் பயணிக்கும் போது அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு தனக்கிருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக உள்ள அனைவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பதை தான் முன்னதாகவே அறிந்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மஹிந்த ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள் அவரை சந்திப்பதற்காக தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்திற்கு தினமும் வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலமை பரிசல்கள் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பமானது. குறித்த நிகழ்வானது கண்டி மாவட்ட செயலகத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்றது. மகாஜவ பூர்ணவத்த மேற்கு கிராம சேவகர் பிரிவை சேர்ந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் 2025 மே 31ஆம் தேதி ஜனாதிபதியின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வின் போது அபிவிருத்தி திட்டங்கள் செயற்படுத்துவது பொருத்தமானது என்பது கண்டறியப்பட்டது. அதன் ஒரு கட்டமாக பாடசாலை மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் செயற்படுத்தப்பட்டது. அதன் முதற்கட்டமாக 28 மாணவர்களும் புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டன. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹங்ஷக விஜயமுனே, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசநாயக்க, மத்திய மாகாண பிரதம செயலாளர் MA Premasinghe, கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த மற்றும் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் பரீட்சைகள் தொடர்பான கால அட்டவணையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025 கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சை 2026-2-17 முதல் 2026-2-26 வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2026-8-10 முதல் 2026-9-5 வரை நடைபெறவுள்ளது. அதே நேரம் 2026ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 2026-8-9 திகதியன்று இடம்பெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான காப்போத்து சாதாரண தர பரீட்சை 2026-12-8 முதல் 2026-12-17 வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மின்சார சபைக்காக போட்டி எரிபொருள் கொள்முதலை அறிமுகப்படுத்தும் முயற்சிகள் தடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் அனல் மின்சார நிலையங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் இந்த முயற்சிகள் தடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபைக்கான எரிபொருள் தேவைகளுக்கு போட்டி சர்வதேச ஏலத்தை அங்கீகரிக்க வேண்டும். இதன் மூலம் குறைந்த விலை மின்சார உற்பத்தியை உறுதி செய்ய முடியும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதி அமைச்சர் DP Sarath இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு போதைப்பொருள் கொண்டுவரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னமும் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு இருப்பதாக அவர் தெரிவித்தார். அவ்வளவு பாரிய தொகை போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொள்கலன்களினூடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டுக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இதுவரையில் சுமார் 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கின்றது. திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்களது என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களே அதிகளவில் இவ்வாறு முடக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். இவ்வாறு முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றச்செயல்களினூடாக ஈடுபட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணையை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் அது சொத்துக்களை பொறுப்பேற்று பராமரிப்பதற்காக விசேட அதிகார சபையொன்றை உருவாக்குவதற்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் இருவேறு இடங்களில் புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட குழுவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். கலவெல மற்றும் பண்டாரத்துவ ஆகிய பகுதிகளில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைதாகினர். கலைவெல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கலைவெல போலீஸ் பிரிவின் மாதிபொல பகுதியில் நேற்று தினம் மாலை முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட 7 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதே நேரத்தில் அகழ்வு நடவடிக்கைக்காக அவர்கள் பயன்படுத்திய பல உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மாதிபொல வெலிகந்த மில்லாவான, தம்மிமின்ன மற்றும் தெஹியதகண்டிய பிரதேசங்களைச் சேர்ந்த 28 தொடக்கம் 58 வயதிற்குட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் பண்டாதுவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் மாலை பண்டாதுவ போலீஸ் நிலைய பிரிவின் நவகிரியாவ பகுதியில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் அகழ்வுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களுடன் போலீசார் கைது செய்தனர். 63 வயதான சந்தேக நபர் நவகிரியாவ கோணாகுல்ல பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் மொரக்கட போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மொரக்கட போலீஸ் பிரிவின் ஹல்மிலேவ பகுதியில் நேற்று காலை சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது 2 தங்கங்களை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். 46 வயதான சந்தேக நபர் நாமல்புர கலேன் பிந்துனு வேவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட 4 மணி நேரத்திற்குள் உரிய நபருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடக பேச்சாளருமான மகேஷ் கருணாதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு 15,000 முதல் 20,000 வரை கடவுச்சீட்டுகளும் வழக்கமான சேவையின் கீழ் சுமார் 1000 கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு பெற ஒரு நாள் சேவைக்கு 20,000 ரூபாய், கடவுச்சீட்டு பெற ஒரு நாள் சேவைக்கு 20,000 ரூபாவாகவும் வழக்கமான சேவைக்கு 10,000 ரூபாவாகவும் அறிவிக்கப்படுகின்றது. கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது தேசிய அடையாள அட்டையில் ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் காலதாமதங்கள் ஏற்படக்கூடும். எனவே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். 16 வயதில் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பல ஆண்டுகளின் பின் உடல் வடிவமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதனை கருத்தில் கொண்டு 10 ஆண்டுகளுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். மேலும் ஒரு நாள் சேவை மற்றும் வழக்கமான சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு சராசரியாக 4,000 முதல் 5,000 வரை அடையாள அட்டைகள் வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளர் மேலும் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் உள்ள ரஃபா நகரின் பல பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 25 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் ஏராளமானோர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த வீடுகள் மற்றும் கூடாரங்கள் இந்த ட்ரோன் தாக்குதல் குறிவைத்து நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் அக்டோபர் 2023 முதல் காசாவில் 64,800க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவுடன் இணைந்து தென்கொரியா மற்றும் ஜப்பான் நாடுகளில் கடற்படையினர் வடகொரியாவுக்கு எதிராக கூட்டுப்போர் பயிற்சியில் ஈடுபடவுள்ளனர். இந்த பயிற்சி நாளைய தினம் முதல் சுமார் 15 நாட்களுக்கு நடக்கவுள்ளது. இப்போர் பயிற்சி மூலம் 3 நாடுகளையும் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரிய தீபகற்ப கடலில் நடக்கவுள்ள இந்த பயிற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகொரியா கண்டனம் வெளியிட்டுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் அனினின் சகோதரியும் அந்த நாட்டின் மூத்த அரசியல்வாதியான கிம் ஜோ ஜாங் இது தொடர்பில் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ராணுவ பயிற்சி பொறுப்பற்ற அதிகாரங்களின் கூட்டணியில் நடத்தப்படுகின்றது. இது எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.